ஐந்து வருடங்களுக்கு முன்னர் முழு உலகையும் முழு தமிழர்களையும் இந்தியா முழுவதையுமே கதிகலங்க வைத்து சோகத்தில் ஆழ்த்திய ஒரு பயங்கரமான நிகழ்வு அது. பீனிக்ஸும் அவருடைய தந்தை ஜெயராஜும் காவலர்களினால் பிடித்து சிறைச்சாலைக்குள்ளே அடைக்கப்பட்டு இன்றைக்கு ஐந்து வருடங்கள் ஆகின்றது. சிறைச்சாலைக்குள்ளே அடைத்து வைத்து கொடூரமாக அந்த கொடூர மிருகங்களான காவலர்களால் கொலை செய்யப்பட்டு ஐந்து வருடங்கள் ஆகின்றது. இந்த இந்த ஐந்து வருடங்களையும் எண்ணி பார்க்கின்ற போது இற்ற வரைக்கும் இந்த கொடூர மிருகங்களுக்கு இதுவரைக்கும் அவங்களுக்கான தண்டனை வழங்கப்படவில்லை. ஆனால் நினைத்திருந்தால் இந்த கொடூர மிருகங்களை என்கவுண்டரிலே போட்டு தள்ளி இருக்கலாம் இந்த இந்தியா அரசு. ஆனால் அப்பட்டமாக பயங்கரமான இந்த கொலையை அந்த சிறைச்சாலைக்குள்ளே காவலர்கள் அந்த காவலர்கள் செய்திருக்கிறார்கள். செய்திருந்தும் அப்பட்டமான உண்மையாக அது தெரிந்த போதும் இன்னும் இந்த கேஸ் இன்னும் இழுத்தடித்து கொண்டு இழு இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இவர்களுக்கான தண்டனை இன்னும் வழங்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த குடும்பம் இன்றைக்கு இந்த குடும்பத்தை அழித்து விட்டார்கள் இன்னும் இந்த குடும்பம் இன்றைக்கு வேதனையிலே, அழுகையிலே, கண்ணீரிலே இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கின்றது. ஐந்து வருடங்கள் நினைவு கூறப்படுகின்ற அந்த பீனிக்ஸும் அவருடைய தந்தை ஜெயராஜும் நினைக்கின்ற போது மனம் வெதும்புகின்றது, கண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய அந்த இழப்பு தாங்க முடியாத வேதனைகளையும் துன்பங்களையும் அவருடைய மனைவிக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றது. இன்று அவர்களுடைய மனங்களிலே இன்றைக்கு ஆறாத்தை ஆறா துயரத்திலே இன்றைக்கு ஆழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கான நீதி இற்ற வரைக்கும் இன்றைக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இவர்களுடைய நீதி இன்னும் தாமதப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நினைத்திருந்தால் இந்த இந்திய அரசாங்கம், இந்திய முதலமைச்சர் அவர்களுக்கான தண்டனையை வெகு சீக்கிரப்படுத்தி அவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். உண்மையாக பார்க்க போனால் இந்த காவலர்களுக்கு இவர்கள் நிச்சயமாக மரண தண்டனை நேரத்துக்கே வழங்கியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு காசுகளை கொடுத்து நிறைய கொடுத்து இன்றைக்கு அவர்களை வெளியே வெளியே ஏற்றுகின்ற அந்த அந்த கங்கணத்திலே அந்த செயல்பாட்டிலே இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றதாக தெரிகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இவ்வளவு ஐந்து வருடங்களாக இந்த கேஸஸ் தாமதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் அப்பாவிகளுக்கு அவர்களுக்கு நீதி கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று பார்க்கின்ற போது இன்னும் அவர்களை வெளியே எடுக்கின்ற முயற்சிகளில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்ததோ பாரதூரமான ஒரு கொடூர மிருகங்களும் பார்க்க ஒரு கொடூரமான செயல்பாடை இன்றைக்கு செய்திருக்கிறாங்க. ஐந்து வருடங்களுக்கு முன்னர் செய்தது, ஐந்து வருடங்களாக செய்தது இன்றைக்கு பார்க்கின்ற போது இன்றைக்கு கண்ணீரிலே அந்த குடும்பம் இன்றைக்கு அந்த குடும்பமும் சரி, அவருடைய பிள்ளைகளும் சரி, இன்னும் இன்னும் அவரை சுற்றியுள்ள வட்டாரமும் சரி வேதனையிலே ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு பாரதூரமான கொலை செயலை செய்துவிட்டு இன்றைக்கு காவல் துறையினருக்கு அவர்களுக்கான சம்பளம், அவர்களுக்கான கொடுப்பனவுகளெல்லாம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது நீதியா? என்னை பொறுத்தவரையில் இது சரியான அப்பட்டமான அநீதியான செயல்பாடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கொலை செய்த கொலை செய்யப்பட்டவர்களுடைய அந்த குடும்பத்திற்கு இன்னும் நீதி கிடைக்காமல் அந்த குடும்பம் இன்றைக்கு ரோட்டிலே நின்று அழுது கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய முழு ஆழமான ஆழ்ந்த செயல்பாடாகவும் இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த குடும்பத்திற்கு இன்னும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய அந்த அந்த இழப்பிலே இழப்பிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக நீதிமன்றத்தால் கொடுக்கப்படுகின்ற அந்த நீதி நிச்சயமாக அவருடைய உள்ளங்களை அவருடைய மனங்களை ஆற்ற வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீதி கிடைக்கும் என்று நினைக்கிறேன். அந்த குடும்பத்திற்கு ரோட்டிலே வாடிக்கொண்டு கண்ணீரிலே மூழ்கிக்கொண்டு தந்தையையும் தன்னுடைய சகோதரங்களையும் சகோதரனையும் இழந்து வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு, ஜெயராஜனுடைய குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே நானும் கேட்டு நிற்கின்றேன்.